தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இந்த தடவையும் கொளத்தூர் தொகுதியில தான் போட்டியிட போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ அவரை எதிர்த்து தவெக தரப்புல இருந்து தளபதி யாரை களமிறக்க போறாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் பாத்தீங்கன்னா கிடைச்சிருக்கு. அதாவது மிகப்பெரிய ஒரு தொழிலதிபரை தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக தளபதி களமிறக்க போறாராம். சோ அந்த தொழிலதிபர் யாரு என்ன அப்படிங்கறத பத்தி இந்த வீடியோல டீடைலா பார்க்கலாம். விஜய் கிட்ட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் வேட்பாளர்கள் இல்ல. அவர்கிட்ட இருக்க எல்லாருமே சின்ன சின்ன பசங்க தான். எம்எல்ஏ எலெக்ஷன்ல நிக்கிற அளவுக்கு அவங்க கிட்ட அறிவும் இல்ல, தேர்தலுக்கு செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு அவங்க கிட்ட பணமும் இல்ல அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா தமிழக வெற்றி கழகம் எந்த கட்சி கூடயுமே கூட்டணி இல்லாம தனிச்சு போட்டியிட்டாலுமே இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளுக்கும் சூப்பரான வேட்பாளர்களை தளபதியால களமிறக்க முடியும். ஏன்னா அந்த அளவுக்கு தமிழக வெற்றி கழகம் கட்சியில பெரிய பெரிய ஆட்கள் உள்ள இருக்காங்க, ஆனா வெளியே தெரியாம இருக்காங்க. இப்படிப்பட்ட சூழல்ல தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலையும் கொளத்தூர் தொகுதியில தான் போட்டியிட போறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஏன்னா அந்த தொகுதியை தான் ஸ்டாலின் அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான தொகுதி. மாசத்துக்கு ஒரு நலத்திட்ட உதவி நிகழ்ச்சி அப்படிங்கிற பேர்ல அந்த தொகுதிக்கு மட்டும் ஸ்டாலின் அவர்கள் ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருப்பாரு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் நாலு வருஷத்துக்கு முன்னாடியே முடிவு பண்ணிட்டாரு, மறுபடியும் இந்த தொகுதியில தான் நான் போட்டியிட போறேன், அதனால இந்த தொகுதிக்கு மட்டும் மாசம் மாசம் நலத்திட்ட உதவிகள் செஞ்சு மக்களை கரெக்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு அப்பவே முடிவு பண்ணிட்டாரு. சோ இந்த தேர்தலை முதலமைச்சர் அவர்கள் கொளத்தூர் தொகுதியில போட்டியிட போறது நூறு சதவீதம் கன்ஃபார்ம் ஆயிருக்கு. ஓகே, தவெக சைட்ல இருந்து அந்த தொகுதியில போட்டியிட யாருக்கு வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி விசாரிச்சு பார்க்கும்போது நமக்கு கிடைச்ச நியூஸ் என்ன அப்படின்னா, ஒரு தொழிலதிபரை தளபதி அங்க களமிறக்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. ஒய்பிஎம் டிராவல்ஸ் நிறுவனர் பாலாஜியை தான் ஸ்டாலினுக்கு எதிராக தளபதி களமிறக்க முடிவு பண்ணியிருக்காராம். ஒய்பிஎம் எங்கேயோ கேள்விப்பட்ட பேரா இருக்கே அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு தோணலாம். சமீபத்துல கரூர்ல இருந்து நாற்பத்தி ஒரு குடும்பங்களை சொகுசு பஸ் மூலமா தளபதி சென்னைக்கு கூட்டிட்டு போனாரு. கிட்டத்தட்ட ஒரு ஏழு பஸ்ஸை சென்னையில இருந்து தளபதி கரூருக்கு அனுப்பி வச்சிருந்தாரு. சோ அந்த பஸ் எல்லாமே ஒய்பிஎம் டிராவல்ஸ் நிறுவனத்தோடது தான். இந்த ஒய்பிஎம் டிராவல்ஸ் சென்னையில மட்டும் இல்லாம பெங்களூர்லயும் பாத்தீங்கன்னா பெரிய கம்பெனியா வச்சிருக்காங்க. சோ இந்த கம்பெனியோட நிறுவனர் பாலாஜி TVK கட்சியில இருக்காரு. இவரு தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலினுக்கு எதிராக கொளத்தூர் தொகுதியில போட்டியிட வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. தொழிலதிபர் பாலாஜியும் பாத்தீங்கன்னா கொளத்தூர் தொகுதியில தவெக சார்பா நிறைய நலத்திட்ட உதவிகள் செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி நியூஸ் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த தொகுதி மக்கள் மத்தியிலையும் இவருக்கு ஒரு நல்ல பேர் அங்க இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. சோ வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் என்ன நடக்க போகுது அப்படிங்கறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஓகே நண்பா, இந்த நியூஸை பத்தி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல சொல்லுங்க. தளபதியோட எல்லா அப்டேட்டுமே மிஸ் பண்ணாம பார்க்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.